I P L twenty five mega auction ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது ஒரு பிலோசபி இருக்கு இல்லையா, செம்ம பிலோசபி, மதியாதா தலைவாசல் மிதியாதேன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கைஸ். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த பிளேஸ் பிலோசபிக்கு ஏற்றவாறு நம்ம தமிழன் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காரு. செம்ம பிளேயருங்க உண்மையிலேயே வந்துட்டு இந்திய தொடரில் சமீபத்தில் Sri Lanka series and Zimbabwe series அவர் தான் வந்துட்டு மேன் ஆஃப் the series செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ரோஹித் சர்மாவுக்கு அடுத்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணது அந்த தமிழன் தான். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட பிளேயரை வந்துட்டு SRH டீம் ஊர்கா மாதிரி தொட்டுக்க நக்கிக்க தொட்டுக்க நக்கிக்கன்னு இந்த சீசன்லாம் வந்துட்டு அவருக்கு வாய்ப்பே அந்த அளவுக்கு கொடுக்கலங்க. போன சீசனுமே அந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்கல. காரணம் என்னன்னா அந்த டீம் கேப்டனும் சரி அங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட்டும் சரி அவரை வந்துட்டு ஒரு பொ பொருட்டாவே மதிக்கிறது இல்லைன்னு வைங்களேன். வேற யாருமே இல்லை, நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், நம்ம வாஷிங்டன் சுந்தருங்க, அமெரிக்காக்காரன்னு நினச்சிடாதீங்க. ஏதோ அவங்க அப்பாவுக்கு அமெரிக்கா பிடிச்சதுனால வாஷிங்டனை கலந்துக்கிட்டார் கலந்துக்கிட்டார் என்று சொல்லலாம். ஓகே, Washington sundar திறமையான பிளேயருங்க, செம்ம ஓப்பனர் பேட்ஸ்மேன் அண்ட் செம்ம ஸ்பின்னர், பவர் பிளே ஸ்பின்னர். ஓகேவா, பவர் பிளேல தைரியமாக பவுலிங் போடக்கூடியவருங்க. அவரை வந்துட்டு வாய் அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல. கேவலம் இந்த புருக்கு பையன், அந்த புக்கு பையன், அவன் பெயிலு, அதுக்கப்புறம் இன்னொருத்தவன் எவனையும் யூஸ் பண்ணாங்க, அந்த விஜயகாந்த். விஜயகாந்த்னா தூக்கி அடிச்சிடும் பார்த்துக்க, கம்முன்னு இருக்க மாட்டியா, அவர் இல்லைங்க. அங்கே ஒரு ஏதோ ஒரு இலங்கை பிளேயரை கொண்டு வந்து விளையாட வச்சாங்க விஜயகாந்த். அவனுக்கு ஒன்றும் தெரியல, மடமுட்டி பையெல்லாம் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் Washington sundar லோக்கல் பிளேயருங்க, அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கல. மிகப்பெரிய லெவலில் அவரை கேவலப்படுத்தினாங்க. அதான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, மதியாதா தலைவாசல் மிதிக்காதே, நம்மளை மதிக்காத இடத்துல நம்ம தலை வச்சு கூட படுக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி Washington sundar ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை அக்ரிமெண்ட் வந்துட்டு சத்தம் இல்லாமல் செஞ்சிருக்காருங்க. அதாவது CSK டீம் CSK டீம் வந்துட்டு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க, நீங்கள் ipl twenty five வந்துட்டு எங்கிட்ட எங்கள் டீமில் விளையாடுறீங்களான்னு. அவர் கண்ணை மூடிட்டு இதுதான்டா வாய்ப்பு, இங்கே போயாவது நம்ம சர்வே பண்ணன்றா சைன் பண்ணணும். அதாவது dhoni யே வந்துட்டு இவர் அப்ரோச் பண்ணியிருக்காரு CSK டீம் மேனேஜ்மெண்ட். ஏன்னா மல்டி டேலண்ட் உள்ளவர், ஓப்பனர் பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணிக்கலாம், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக யூஸ் பண்ணிக்கலாம், அண்ட் பவர் பிளே ஸ்பின்னருங்க, செம்ம ஃபீல்டர் உள்பட இத்தனை திறமை இருக்குது. பட் அந்த பிளேயரை வந்துட்டு சரியாக யூஸ் பண்ண மாட்டாங்க என்று சொல்லலாம். சுந்தர சுண்டல் மாதிரி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பீச்சில். ஓகேங்க, இந்த நிலையில் அவர் இந்த டீம் பிடிக்காம வெளியே வந்திருக்காரு. முதன் முறையாக முதல் தமிழன் நம்ம சென்னை டீமுக்கு ப்ளே பண்ண ப்ளே பண்ண போறாருங்க. அது ஒரு மிகப்பெரிய விமர்சனமாக இருந்தது. தமிழன் டீமில் தமிழன் எங்கே, தமிழன் எங்கே, தமிழன் எங்கே அந்த மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. பட் அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி ipl twenty five வச்சிருக்காங்க என்று சொல்லாங்க. ருத்ராஜுமே வந்துட்டு என்ன சொல்றது பேசியிருக்காரு, நீங்கள் சென்னை டீமில் நெக்ஸ்ட் இயர் ப்ளே பண்ணுறீங்களான்னு. ஏன்னா அந்த ஜிம்பாப்வே தொடர் ப்ளே பண்ணாங்க இல்லையா, அப்போதாங்க என்ன சொல்றது ஒரு நல்ல குட் நியூஸ் வாஷிங்டன் சுந்தர்கிட்ட வந்திருக்கு. அவர் மனசுலேருந்து வெளிப்படையாக பேசியிருக்காரு, இந்த மாதிரிலாம் இந்த டீமில் நடந்திருக்கு, எனக்கு திறமை இருந்தும் வாய்ப்பு கொடுக்கலன்னு. பட் இலங்கை சீரீஸ்லையும் அண்ட் ஜிம்பாப்வே தொடர்லையும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒவ்வொரு வாய்ப்பையும் வேற லெவலில் யூனிக்காக யூஸ் பண்ணாரு. உங்களுக்கு தெரியும், நேற்று வந்துட்டு ஓவரால் ப பத்து டீமும் என்ன முடிவு எடுத்தாங்கன்னா ஆறு பிளேயரை ரீட்டைன் பண்ணிக்கலாங்க, மூணு ஆர்டிஎம் கார்டு மூலம் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரீட்டைன் பண்ணுற மாதிரி தான். ஆர்டிஎம் கார்டு ரூல் சொல்லிடுறேங்க.
இப்போ dhoni யவே வெளியே விடுறாங்கன்னு வைங்களேன். dhoni யை ஒரு டீம் வந்துட்டு பதினஞ்சு கோடிக்கு கேட்குறாங்கன்னா இப்போ csk வந்துட்டு அவரை ஒரு பன்னெண்டு கோடிக்கு பிக் பண்ணியிருந்தாங்கன்னு வைங்களேன். கடைசியில் அந்த ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணி அவரை எடுத்துக்கலாம். ஓகேவா? இதுதான் ஆர்டிஎம் கார்டு ரூல்ஸ், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா மூணு இந்தியன் பிளேயர் ஒரு ஃபாரின் பிளேயரை தேர்வு பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு இந்தியன் பிளேயர் ரெண்டு ஃபாரின் பிளேயரை வந்துட்டு ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ரெண்டு அதாவது இன்டர்நேஷனல் விளையாடாத அன்கேப்டு பிளேயரை எடுத்துக்கலாம். இதுதான் வந்துட்டு அந்த ஆறு பிளேயரை ரிட்டர்ன் பண்ணுற மெத்தட் என்பது குறிப்பிடத்தக்கது. Washington sundar csk எப்படி எடுத்திருக்காங்கன்னா மிட் விண்டோ டிரான்ஸ்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு புரியும், நான் ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்லிட்டேன். புதிய புது வீவர்ஸ்க்கு வந்துட்டு புரிய வச்சிடலாம். ஓகேவா? இப்போ ஹர்திக் பாண்டியா, ரஷீத் கான் இவங்கெல்லாம் வேற வேற டீம்ல இருந்தாங்க. ஜிடி டீம்ல இருந்தாங்க அண்ட் SRH டீம்ல இருந்தாங்க. அவங்களுக்கு பணத்தாசை காமிச்சு மும்பை டீம் ஹர்திக் பாண்டியாவை இழுக்க, ஜிடி டீம் வந்துட்டு எஸ் இவரை ரஷீத் கானை இழுக்க, இந்த மெத்தட் படி தான் வாஷிங்டன் சுந்தரை சி சென்னை டீமுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்போ SRH டீம் csk கிட்ட ஒரு ரெண்டு பிளேயரை கேட்டிருக்காங்க அக்ரிமெண்ட். இப்போ Washington sundar வந்துட்டு நீங்க எடுக்கிறீங்கன்னா எங்களுக்கு சர்துல் தாகுரோ இல்லை இல்லைன்னா ராஜ்வர்தன் இருக்கார் இல்லையா ஹங்கரேக்கர், இந்த ரெண்டு பிளேயர் வேணும்னு கேட்டிருக்காங்க. அதற்கு கண்ணை மூடிக்கொண்டு ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நம்ம csk.